நெல் ஹிஸ்பா, ரைஸ் ஹிஸ்பா. நீங்கள் இதனை நெல் ஹிஸ்பா அல்லது ரைஸ் ஹிஸ்பா என்றும் அழைக்கலாம். உண்மையில் இந்த ரைஸ் ஹிஸ்பா என்பது நீல கருப்பு நிற வண்டு ஆகும். நெல் பயிரின் இலைகளை முற்றிலுமாக சேதப்படுத்தும் ஆற்றலுடைய இந்த வண்டினை பற்றி இப்பகுதியில் முழுமையாக அறிந்து கொள்வோம். தாக்குதலின் அறிகுறிகள். நெல் பயிரின் இலைகளின் மேற்பரப்பில் வெள்ளை கோடுகள் தென்பட்டால் ஹிஸ்பா வண்டின் தாக்குதல் தொடங்கிவிட்டது என்று அறிந்து கொள்ளுங்கள். இந்த வெள்ளை கோடுகள் நடுத்தர நரம்பிற்கு இணையாக இருக்கும். பாதிக்கப்பட்ட இலையின் மேல் பகுதி வெள்ளை நிறம் போல தோற்றமளிக்கும். மேலும் ஹிஸ்பா வண்டுகளால் சேதமடைந்த இலைகள் சுருங்கி வாடிவிடும். தடுப்பு முறைகளை பார்க்கலாம். சீரான யூரியாவை பயன்படுத்துவதன் மூலமாக மட்டுமே ஹிஸ்பா வண்டுகளை கட்டுப்படுத்த முடியும். மேலும் வயல்கள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் களை செடிகள் வளர்வதையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் மட்டுமே நடவு செய்ய வேண்டும். மிக குறுகிய இடைவெளியில் நடவு செய்தால் தாவரங்கள் மற்றும் அதன் இலைகள் அடர்த்தியாக வளரும் போது வண்டுகளின் தாக்குதல் அதிகமாக இருக்கும். நெல் பயிர்களில் ஹிஸ்பா நோயின் அறிகுறிகள் இருந்தால் இந்த ரசாயன நடவடிக்கைகளை பின்பற்றுங்கள். இந்த வண்டுகளை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ என்ற வீதத்தில் மூன்று சதவீத கார்போபியூரான் மண்ணுடன் கலக்கப்பட வேண்டும். அதன் மூலம் நூற்புழுக்களையும் கட்டுப்படுத்தலாம். அல்லது ஐநூறு எம்எல் தண்ணீரில் இருபது சதவீத குளோர்பைரிபாஸ் இசி இல்லையெனில் இருநூறு எம்எல் தண்ணீரில் ஐந்து சதவீத சைஹாலோத்ரியின் கலவையை ஒரு ஏக்கர் பரப்பளவில் தெளிக்கலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.